வந்து இப்போ உட்காந்துக்கிட்டு vidaamuyarchiயா, நான் அப்பவே சொன்னேன் இதெல்லாம் ஓடாதுன்னு. மகிழ் திருமேனி வந்து இந்த பேட்டியில பம்ப மாதிரியே தெரியலையா? அது இல்லாம இந்த இந்த படம் என்ன பார்க்காதா இது, ஒய்ஃப் வந்து படிக்கிறாங்க, மிஸ்ஸிங்கிறாங்க, அப்புறம் போயிட்டு வரும். நீ வேணா சத்தியமா பாரு, ஒரு ajith ஃபேன்ஸ் கூட vijayக்கு வந்து ஓட்டே போட மாட்டான். நீ வேணா சத்தியமா எழுதி வச்சுக்கோ. நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்துட்டு இருக்குது. ஒரு சில அந்த கோல்டு காயின் கும்பல் மட்டும்தான் பாத்தீங்கன்னா திட்டமிட்டு நெகட்டிவ் வந்து பரப்புறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுங்க எங்க சேனல்ல வந்து விளம்பரம் பண்றோம் அப்படின்னு சொல்லி பிச்சை எடுத்திருக்கிறாங்க. உடனே லைக் வந்துட்டு ஒரு ஆணி நீ புடுங்க வேணாம், உனக்கு விளம் வேற பக்கம் பணம் வாங்கிட்டு இந்த நாய்க்கு வந்து பல வருஷமா வந்து ajith மேல வந்து வன்மத்தை கக்கிட்டு வரானுங்க. vidaamuyarchi படத்தை பத்தி பாத்தீங்கன்னா இல்லாததும் பொல்லாததும் உருட்டா உருட்டுனாங்க. இன்னும் அதுல ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, செருப்பால இந்த பிஸ்மியை வந்து செருப்பால அடிச்சிட்டாரு. அடிச்சுட்டு இன்னொருத்தர் வந்து அந்த அண்ணனை வந்து காரி துப்புறதுக்கு ட்ரை பண்ணி மேல வந்து படாம தப்பிச்சிட்டாரு. அந்த அண்ணன் ஏற்கனவே வந்து ajith பிடிக்காது, லைக்கா பிடிக்காது, மகிழ் திருமேனி பிடிக்காது. நம்ம ஆல்ரெடி சொன்னதுதான், கண்டிப்பா வந்து vidaamuyarchi படத்துக்கு வந்து நெகட்டிவ் விமர்சனம் தான் உனக்கு பண்ணுவானுங்க, படம் நல்லா இருந்தாலும் அப்படின்னு தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். உண்மையிலே படம் வந்து <laughs> நல்லா தான் இருக்குது, எல்லா பக்கமும் கொண்டாடி இருக்கிறாங்க, நல்லா இருக்குது. இந்த கும்பல் மட்டும்தான், இந்த வடை கும்பலும் இந்த valaipechu கும்பலும், அது வடை பேச்சு தான் இதுவுமே, வடை பேச்சு வடை கும்பல். இந்த வாரிசு வந்து முன் நானூறு கோடிடா முந்நூறு கோடிடான்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வடை சுட்டாங்க. அந்த ஐடி ரைடு நடந்தப்ப இந்த தில்ராஜ் இருந்துகிட்டு வாரிசு முந்நூறு கோடி இல்லை இரநூறு கோடி இல்லப்பா, வெறும் நூத்தி இருபது கோடி தான்ப்பா. தொடர்ந்து vijayக்கு சொம்படிக்கக்கூடிய ஒரு வடை கும்பல் தான் இந்த வலை வடை பேச்சு சேனல். இதுல இருக்கிற வந்து மூன்று குரங்குகளும். ஐயோ கோட் படமா, ஏங்க செம்மையாக்குதுங்க, ஏங்க அந்த சீன் பாத்தீங்களா இல்லையா? அதுல அப்படியே தளபதி வந்து அப்படியே ரசிகர்களை தட்டி தூக்குறாருங்க. பாரா பாரா என் படத்தை பாரா, எங்கடா தூங்குற அப்படின்னு சொல்லி தட்டி தூங்குறாருங்க. இவர் வர சீன்லாம் தெரிக்குதுங்க. பிஜிஎம் வேற லெவலுங்க, கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் இருக்குது, எப்பா வேற லெவலு. இந்த படம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நானூறு ஐநூறு அறுநூறு எழுநூறு எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் கோடி அடிச்சு போடுங்க. vijay தாங்க நம்பர் ஒன்னு, vijay இடத்த வந்து யாருமே பிடிக்க முடியாது, vijay வந்து உலகத்துக்கே நம்பர் ஒன்னு, அது உலகம் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ வடையை சுட்டாங்க. நீ சுட்டுக்கிட்டு போ, அதனால நீ சந்தோஷப்பட்டுக்கிட்டு போ. ரெண்டு படமுமே நான் பார்த்துருக்கிறேன். இவனுக்கு பிரேக் டவுன் படமே பார்க்கலன்னு நினைக்கிறேன். கதையே அது வேற, ஒரு லைன் மட்டும் தான். இவனுக்கு வந்து சும்மா vijay ரசிகர் சார்பில் வெற்றி பெற வாழ்த்துக்கள் அப்படின்னா பரவாயில்ல. அது என்ன டிவிகே சார்பில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்னா இப்போ வந்து ஓட்டு வாங்குறது காக்கா பிடிக்கிறீங்க. ராஜா, நீ எப்படி படுத்து படுத்து புரண்டு புரண்டு ஓட்டு கேட்டாலும் இங்கிருந்து ஓட்டு வராது. வணக்கம் நண்பர்களே, welcome to Nallavan T V. Vidaamuyarchi படம் இன்று உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா சூப்பராக போயிட்டு இருக்குது. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்துட்டு இருக்குது. ஒரு சில அந்த கோல்டு காயின் கும்பல் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு நெகட்டிவை வந்து பரப்புறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வாங்கின அந்த கோல்டு காயின் விசுவாசம், அந்த பண விசுவாசம், இது ஒன்று. இன்னொரு பக்கம் என்னன்னா, லைக்கா கிட்ட உங்க vidaamuyarchi படத்தோட விளம்பரம் வந்து எங்களுக்கு பண்றதுக்கு கொடுங்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுங்க, எங்க சேனல்ல வந்து விளம்பரம் பண்றோம் அப்படின்னு சொல்லி பிச்சை எடுத்திருக்கிறாங்க. உடனே லைக்கா வந்துக்கிட்டு ஒரு ஆணி நீ புடுங்க வேணாம், உனக்கு விளம்பரம் கிடையாது ஒன்றும் கிடையாது, ஒழுங்கா ஓடிரு அப்படின்னு சொல்லி செருப்பால் அடிச்சு துரத்தி விட்டுட்டாங்க. அது வந்து இவங்களுக்கு வந்து லைக்கா மேல ஒரு விரக்தி. ajith மேல சொல்லவே தேவையில்ல, பல வருஷமா வந்து வேற பக்கம் பணம் வாங்கிட்டு இந்த நாய்ங்க வந்து பல வருஷமா வந்து ajith மேல வந்து வன்மத்தை கக்கிட்டு வரானுங்க. அது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, vidaamuyarchi படத்தை பத்தி பாத்தீங்கன்னா இல்லாததும் பொல்லாததும் உருட்டா உருட்டுனாங்க. இன்னொன்னு என்னன்னா, vidaamuyarchi படம் வந்து பிரேக் டவுன் படத்தோட காப்பி அப்படி இப்படின்னு சொல்லி திருட்டு கதை அப்படின்னு சொல்லிலாம் பார்த்தீங்கன்னா வீடியோலாம் நிறைய போட்டானுங்க. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ரைட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு எல்லாமே பண்ணிட்டாங்க. இவனுங்க இந்த மாதிரி உருட்டி உருட்டி ஒரு பொய்யான செய்தி செய்தியை வந்து இந்த தமிழ் சினிமா வட்டாரத்தில் வந்து பரப்பிட்டு இருக்கானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து என்னாச்சுன்னா, மகிழ் திருமேனி இப்போ இந்த vidaamuyarchi ரிலீஸ் சமயத்தில் வந்து இந்த மாதிரி இல்லாததும் பொல்லாததுமா சொல்றாங்க. மகிழ் திருமேனி வந்து ரொம்ப லேட்டாக பணம் எடுப்பாரு, நிறைய சீன் எடுத்ததே எடுத்துட்டு இருப்பாரு அப்படி இப்படின்னு என்னை பத்தி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஓப்பனா போட்டு உடச்சு விட்டாரு. அதில் வந்து இந்த நாய்ங்களுக்கு வந்து மூக்குடைஞ்சு போச்சு. அதில் அதில் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி அதனால ஒரு டென்ஷனு. இந்த மாதிரி வந்து எல்லா வகையிலையுமே வந்து அடி வாங்கிட்டானுங்க vidaamuyarchi டீம் கிட்ட. அது ஒன்றா. இன்னொன்று என்னன்னா, vidaamuyarchi படம் ரிலீஸ் டைம்ல வந்து ரோகிணி திரையரங்குல வந்து படம் பார்க்கறதுக்கு போயிருக்கானுங்க மூணு பேரும். எப்படின்னா இன்னும் கூட வந்து ரெண்டு மூணு பேர் சேர்த்துக்கிட்டு படம் பார்க்கறதுக்கு போயிருக்காங்க. அநேகமாக அது எத்தனை மணி ஷோன்னு தெரில, இன்னைக்கு மதிய ஷோ பன்னெண்டு மணியா என்னன்னு தெரில, இல்லை காலையில் ஷோவான்னு தெரில. வந்த தகவலை தான் என்னன்னா போயிருக்கானுங்க. என்னன்னா உடனே வந்து முன்னாடியே போகலை, படம் போடுற கரெக்டாக படம் போடுவாங்க இல்லையா, கரெக்டாக அந்த டைம்ல தான் உள்ள என்ட்ரி ஆகுறாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏதோ ஒரு டீ கடையிலையோ இல்லை வேற எங்கேயோ வந்து பம்பிட்டு இருந்துட்டு அப்போ போயிருக்காங்க. கடைசி நேரத்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் எல்லாம் வெளியே கொண்டாட கொண்டாட்டத்தில் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து உள்ளெல்லாம் போயிட்டு ஒரு கொஞ்சம் பேர் தான் வர வேண்டியது இருக்குது. அந்த மாதிரி வந்து இருக்கு இருக்கும்ல. அந்த சமயத்தில் உள்ளே போகும்போது இவங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க ரசிகர்கள், ajith ரசிகர்கள் கண்டுபிடிச்சி அதில் ஒருத்தர் என்ன பண்ணிட்டாருன்னா செருப்பால இந்த பிஸ்மியை வந்து செருப்பால அடிச்சிட்டாரு. அடிச்சுட்டு இன்னொருத்தர் வந்து அந்த அண்ணனை வந்து காரி துப்புறதுக்கு ட்ரை பண்ணி மேலே வந்து படாமல் தப்பிச்சிட்டாரு அந்த அண்ணன். இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அங்கே ajith ரசிகர்கள்கிட்ட செருப்படி வாங்கிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வந்து இப்போ வந்திருக்குது. உடனே என்னாச்சுன்னா அந்த தேட்டருக்கு வந்து அந்த பவுன்சர்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் தடுத்து நிறுத்தி அப்புறம் தனியாக அனுப்பிச்சு விட்டாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு செருப்படி வாங்கிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா மன உளைச்சல் ஆகிட்டு ஏற்கனவே வந்து ajith பிடிக்காது, லைக்கா பிடிக்காது, மகிழ் திருமேனி பிடிக்காது. ஒரு பக்கம் நெகட்டிவ் விமர்சனம் வந்து vidaamuyarchiக்கு பண்ணுங்க, vidaamuyarchiங்களை தொடர்ந்து ajith படங்களுக்கு பண்ணுங்க, அஜித்தை பத்தி விமர்சனம் பண்ணுங்கன்னு ஒரு பக்கம் வந்து காசு வருது, கோல்டு காயின் வருது, அதெல்லாம் வாங்கிட்டு அது இல்லாமல் இந்த பக்கம் செருப்படி வேற வந்துருச்சு. அப்ப அந்த செருப்படி வாங்கினதுக்கு அப்புறம் இவங்களால தாங்க முடியல. உடனே போயிட்டு படம் பார்த்து வந்த உடனே அடுத்த செகண்டே வீடியோ போடுறானுங்க. நம்ம ஆல்ரெடி சொன்னது தான், கண்டிப்பா வந்து vidaamuyarchi படத்துக்கு வந்து நெகட்டிவ் விமர்சனம் தான் உனக்கு பண்ணுவானுங்க, படம் நல்லா இருந்தாலும் அப்படின்னு தான் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். உண்மையிலே படம் வந்து நல்லா தான் இருக்குது, எல்லா பக்கமும் கொண்டாடி இருக்கிறாங்க, நல்லா இருக்குது. இந்த கும்பல் மட்டும்தான், இந்த வடை கும்பலும் இந்த valaipechu கும்பலும், அது வடை பேச்சு தான் இதுவுமே, வடை பேச்சு வடை கும்பல், இந்த கும்பல்லாம் சேர்ந்து இந்த படத்துக்கு வந்து நெகட்டிவிட்டி பரப்புறாங்களாம். நீ படம் பார்த்தா பாரு, பார்க்கலாம் போ. நீ உன்னோட வடை கும்பல் பார்த்தா வந்து எங்க படம் ஓட போகுது. இந்த வடை கும்பல் என்ன பண்ணுதுன்னா, ஆல்ரெடி இவங்க வந்து வாரிசு வந்து முன் நானூறு கோடிடா முந்நூறு கோடிடான்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வடை சுட்டாங்க. அந்த ஐடி ரைடு நடந்தப்ப இந்த தில்ராஜ் இருந்துக்கிட்டு வாரிசு முந்நூறு கோடி இல்லை இரநூறு கோடி இல்லைப்பா, வெறும் நூத்தி இருபது கோடி தான்ப்பா, விஜய்க்கு சம்பளமே வெறும் நாற்பது கோடி தான் சொல்லி உண்மையை போட்டு உடச்சுட்டாரு. அது ஒரு பக்கம் வந்து எல்லாரும் ட்ரோல் மெட்டீரியலாக மாறி போச்சு, அதை ஓட்டிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம்னா லியோ படத்தோட கலெக்ஷனே பொய், அதுவும் கலெக்ஷன் ரொம்ப கம்மி, கிட்டத்தட்ட தயாரிப்பாளருக்கு வந்து நஷ்டம் ஏற்பட்டனால தான் அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸும் இருக்குது. அந்த மாதிரி இவனுக்கு வந்து தொடர்ந்து விஜய்க்கு சொம்படிக்கக்கூடிய ஒரு வடை கும்பல் தான் இந்த வலை வடை பேச்சு சேனல். இதில் இருக்கிற வந்து மூன்று குரங்குகளும். இப்போ வந்து என்னன்னா ரீசெண்டாக கூட அந்த கோட் படத்துக்கு என்ன சொன்னாங்க, ஐயோ கோட் படமா, ஏங்க செம்மையாக்குதுங்க, ஏங்க அந்த சீன் பார்த்தீங்களா இல்லையா, அதில் அப்படியே தளபதி வந்து அப்படியே ரசிகர்களை தட்டி தூக்குறாருங்க, பாடுறா பாறா என் படத்தை பாடுறா எங்கடா தூங்குற அப்படின்னு சொல்லி தட்டி தூங்குறாருங்க. இவர் வர சீன்லாம் தெரிக்குதுங்க, பிஜிஎம் வேற லெவலுங்க, கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் இருக்குது, எப்பா வேற லெவலு. இந்த படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நானூறு ஐநூறு அறுநூறு எழுநூறு எட்நூறு தொள்ளாயிரம் ஆயிரம் கோடி அடிச்சு போடுங்க. vijay தாங்க நம்பர் ஒன்னு, vijay இடத்த வந்து யாருமே பிடிக்க முடியாது, vijay வந்து உலகத்துக்கே நம்பர் ஒன்னு. அது உலகம் மட்டும் கிடையாது, செவ்வாய் கிரகம், நிலவு, ப்ளூட்டூன், நெப்டியோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா vijay தாங்க நம்பர் ஒன்னு. இத்தனைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோட் படம் வந்து நிலாவில் ஐநூறு தேட்டர்லையும், செவ்வாய் கிரகத்தில் ரெண்டாயிரம் தேட்டர்லையும், சூரியனில் ஒரு பத்தாயிரம் தேட்டர்லையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி என்னென்னமோ வடையை சுட்டாங்க. நீ சுட்டுக்கிட்டு போ, அதனால நீ சந்தோஷப்பட்டுக்கிட்டு போ, எதையோ பண்ணிக்கிட்டு போ. அப்புறம் இப்போ அந்த vidaamuyarchi படத்துக்கு அது அது இத்தனைக்கும் கோட்டோட கதை, ஐயோப்பா என்ன கதைங்க, இந்த மாதிரி கதையை வந்து vijay யோசிக்கவே இல்லைங்க, ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டுங்க அப்படி இப்படிலாம் அடிச்சு விட்டாங்களா. vidaamuyarchi படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆகி நல்லா தான் போயிட்டு இருக்குது. ஆல்ரெடி தெரியும் இது வந்து பிரேக் டவுன் படத்தோட ஒரு ரீமேக் அப்படின்னு, ரீமேக் ரைட்ஸ் வாங்கி தான் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று என்னன்னா முழுசா பிரேக் டவுன் படத்தோட ரீமேக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் மொத்த கதையுமே சேர்த்துனாங்க. ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கூட வராது, ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் வரும். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா கதையிலேயே மாற்றம் இருக்குது, நிறைய கேரக்டர்ஸ் அதுன்னு சொல்லி நான் ஏன்னா படம் பார்த்தேன், நான் சொல்கிறேன், ரெண்டு படமுமே நான் பார்த்துருக்கிறேன். இவனுக்கு பிரேக் டவுன் படமே பார்க்கலன்னு நினைக்கிறேன், கதையே அது வேற. ஒரு லைன் மட்டும் தான் இப்போ அந்த ஒய்ஃப் மிஸ்ஸிங் ஆகிற சீன் வரைக்கும் தான் அந்த ஒரு ஒன் லைன் மட்டும் தான் அந்த மாதிரி வரும். மற்றபடி பார்த்தீங்கன்னா கதையோட இதே வேற மாதிரி தான் இருக்கும். இவனுக்கு வந்து சும்மா வந்து இப்போ உட்காந்துக்கிட்டு vidaamuyarchiயா நான் அப்பவே சொன்னேன் இதெல்லாம் ஓடாதுன்னு. மகிழ் திருமேனி வந்து இந்த பேட்டியில பம்பம் போதே தெரியலையா. அது இல்லாமல் இந்த இந்த படம் என்னப்பா கதை இது, ஒய்ஃப் வந்து பிடிக்கிறாங்க, மிஸ்ஸிங்கிறாங்க, அப்புறம் போயிட்டு ஒரு திரைக்கதையும் நல்லா இல்லை, ஒளிப்பதிவும் நல்லா இல்லை, என்ன மியூசிக் இது, மியூசிக்கும் நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, என்ன டைரக்ஷன், இதெல்லாம் ஒரு டைரக்ஷனா, என்னதான் படம் எடுத்து வச்சுக்கிறாங்களோ. இதுக்காக ரெண்டரை வருஷம் வந்து எடுத்தாங்க, அது ஒரு திருட்டு கதையாம். திருட்டு கதையை வந்து ரெண்டரை வருஷம் போயிட்டு என்னத்த போய் எடுத்தாங்க, ஒண்ணுமே இல்லை, ஒர்த்தே இல்லை, வேஸ்ட்டு. என்ன பேச்சு இது? உங்க வாயெல்லாம் என்னத்த வச்சு அடைக்கிறது?
எவ்வளோ செருப்படி வாங்கினாலும் உங்களுக்குலாம் திருந்த மாட்டீங்களாடா? இஷ்டத்துக்கு பேசுறீங்க. இனிமே என்னமோ எல்லாம் தெரிஞ்ச மயிர் மாரி. நீ நெகட்டிவ் விமர்சனம் என்ன வேணா பண்ணு ராஜா, இதெல்லாம் நீ என்ன பண்றியோ எல்லாமே, நீ யாரு, உன் பின்னாடி யாரு இருக்கிறா எல்லாமே தெரியும் எல்லாருக்கும். ajith ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும். நீ வந்து எங்க பணம் வாங்கிட்டு எப்படி வந்து கூவுற, இது எல்லாமே தெரியும். நீ வேணா சத்தியமா பாரு, ஒரு ajith ஃபேன்ஸ் கூட விஜய்க்கு வந்து ஓட்டே போட மாட்டான். நீ வேணா சத்தியமா எழுதி வச்சுக்கோ, எல்லாருமே vijay ஃபேன்ஸும் கூட எழுதி வச்சுக்கோங்க, சத்தியமா ஒரு ajith ஃபேன் கூட ஓட்டு போட மாட்டான். இதுதான் நடக்க போகுது. நீ தொடர்ந்து இல்லை. அது இல்லாம விஜய்க்கு இன்னொரு படம் இருக்குது. எங்களுக்கு இப்போ படம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க இதனால எங்களுக்கு ஒன்றும் நஷ்டம் ஆக போறது கிடையாது. படம் நல்லா இருக்குது, ஓடிட்டு தான் இருக்குது, அதனால எங்களுக்கு கவலை கிடையாது. நீ இப்படி நெகட்டிவ் விமர்சனம் பண்றதுனால படம் வந்து உன் விமர்சனத்தை பார்த்துட்டு பார்க்காம போவாங்கலாம் சொல்லாத. ஆனா வந்து உன் விமர்சனத்தை பார்த்துட்டு காண்டா ஒரு ajith ஃபேன்ஸ் வந்து சத்தியமா ஓட்டு போட மாட்டான். இப்ப இந்த வீடியோலயே நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்க, இந்த வீடியோ பார்க்குற ஒரு பத்தாயிரம் பேர் பார்க்குறான்னா அவனும் சத்தியமா ஓட்டு போட மாட்டான். அவன் அவன் பத்து தலை ஃபேன்ஸுக்கு சொல்லுவான். இது அவங்க சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்க வீடியோ எல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு தெரியும். தேர்தலில் சத்தியமா ajith ஃபேன்ஸை நம்பி நீங்க வந்து ஓட்டுக்குன்னு வந்துடாதீங்க. இதுல வேற இவங்க டிவிகே சார்பாக vidaamuyarchi படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்னு பேனர் வேற. அதாவது ஒரு vijay ரசிகரா வந்து ஒரு vijay ரசிகர் சார்பில் வெற்றி பெற வாழ்த்துக்கள் அப்படின்னா பரவாயில்ல. அது என்ன டிவிகே சார்பில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்னா இப்போ வந்து ஓட்டு வாங்குறது காக்கா பிடிக்கிறீங்க. ராஜா, நீ எப்படி படுத்து படுத்து புரண்டு புரண்டு ஓட்டு கேட்டாலும் இங்கிருந்து ஓட்டு வராது. நீ புகழ்ந்தீங்கன்னா ஒன்னையும் புகழ்ந்துட்டு நாங்கள் கம்முன்னு இருந்துக்கிறோம். ஓட்டு ஓட்டு தயவு செஞ்சு இந்த ஓட்டு இதுக்கு மட்டும் வராதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டில் அப்படிதான் தலை ரசிகன்டா தளபதி தொண்டனாண்டு இவங்களே வந்து பேனர் அடிச்சுக்கிட்டு என்னமோ தலை ரசிகர்கள் வந்து வெறி கொண்டு பேனர் அடிச்சு vijay கொண்டு போய் வைக்கிற மாதிரி இதெல்லாம் நடக்கிற விஷயமா? இதை வந்து பெருசா பேசுவாங்க அப்படியே. நீ வேணா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் பாரு, சத்தியமா வந்து நீ இப்படி பண்றது எல்லாமே விஜய்க்கு வந்து நெகட்டிவா திரும்பி அந்த ஓட்டு வந்து நிறைய வந்து வராது. இதுதான் உண்மை. உங்களை மாதிரி எச்சைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என் சேனல்ல போறதுக்கு எனக்கு அருவருப்பாகுது. நான் நல்ல விஷயமா வேற ஏதாவது போடலாம்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க தொடர்ந்து ajith குமாரையும் ajith படத்தையும் அந்த படத்தோட இயக்குனர், தயாரிப்பாளர், மியூசிக் டைரக்டர் வந்து எல்லாத்தையுமே போட்டு மிகப்பெரிய ஏதோ ஒரு வன்மம், என்ன உங்க வாயிலுக்கு ஏதாவது விட்டாட்டினாங்களா என்னன்னு தெரியல. உங்களுக்கு என்ன எங்க அப்படி அந்த வன்மம் வருது? இந்த மாதிரி நீங்க வந்து இப்படி பேசுறதுனால எங்களுக்கெல்லாம் வெறுப்பாகுது. உங்களை வந்து போட்டு கிழிக்கணும் அப்படின்னு தான் தோணுது. நீ தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணு ராஜா, உங்களுக்கு இந்த மாதிரி தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டு தான் இருக்கும். இப்போ வந்து நீ ரோகிணியில தெரு செருப்படி வாங்கிட்டு வந்தீங்கல்ல ajith ஃபேன்ஸ் கிட்ட, நீ மறுபடியும் எங்கன்னா சிக்கினீங்கன்னா மறுபடியும் செருப்படி விடுவோம். ஆனா எப்படா அது கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாத அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறீங்க. செருப்படி வாங்குறது உண்மையா இல்லையா அதை பத்தி சொல்லுங்க தயவு செஞ்சு. ஏன்னா எங்களுக்கு ஒரு தகவல் வந்துச்சு, கிட்டத்தட்ட அது உண்மைதான். Ninety nine point nine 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 percent வந்து நீங்க அடி வாங்குறது உண்மை. ஆனா அதை பத்தி எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க. அடுத்து விஜய்க்கு jananayagan ஒரு படம் வருது. அந்த படத்துக்கு இவங்க ரிவ்யூ எப்படி தெரியுமா இருக்கும்? எப்ப ஜனநாயகனா இந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு மக்களே, இந்த ஜனநாயகன்லாம் வந்துச்சு, ரிலீஸ் ஆயிடுச்சு, இந்த படத்தை நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீ சத்தியமா விஜய்க்கு தான் ஓட்டு போடுவீங்க, அந்த அளவுக்கு அரசியல் பேசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த jananayagan படம் பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக ஒரு லட்சம் தேட்டரு, அமெரிக்காவில் ஒரு இருபது லட்சம் தேட்டரு, செவ்வாய் கிரகத்தில் ஒரு நாலு லட்சம் தேட்டரு, சூரியனில் ஒரு ஒரு கோடி தேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகுது. படத்தோட மொத்த வசூல் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி வந்து வசூல் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஒரு வடையை கூட நீங்கள் விடுவீங்க. சொல்லிக்கா கதறு, number one number one number one number one, நாங்கள் நம்பர் ஒன், நாங்கள் நம்பர் ஒன்னுங்க. ஏங்க நம்ம நான் நம்பர் ஒன்று நம்பர் ஒன்று நாங்கள் தான். ஆ vijay தான் நம்பர் ஒன்று, vijay நம்பர் ஒன்றுங்க, ajith நம்பர் ஃபைவ்ங்க, vijay வந்து நம்பர் ஒன்று நம்பர் ஒன்று நம்பர் ஒன்று கத்திக்கிட்டு யார் வேணும்னா நீயே சொல்லி நீயே போட்டுக்கா. இப்போ நான் கூட தான் சொல்லுவேன், நான் தான் நம்பர் ஒன், நான் தான் நம்பர் ஒன் அப்படின்னு சொல்லுவேன். இப்போ என்ன அந்த மாதிரி நீ உன் சேனலில் கத்திட்டு கதறிட்டு கடங்க, அதை போய் நாங்கள் கண்டுக்குன்னு அவசியம் கிடையாது. நீ சொல்லிட்டா அதெல்லாம் ஒரு நியூஸ் ஆகணுங்கிறது ஒன்றும் அவசியம் கிடையாது. நீ உன் உன் சேனலில் போகிறதெல்லாம் உண்மையாயிருமா? நீ காசு வாங்கிட்டு எப்படி வேணா போடுவ, அது வந்து நான் நாங்களாம் அதை நம்புறதுக்கு நான் முட்டாளா? உடனே யாராவது காசு தூக்கி கொடுக்குறாங்க போதும், காசு கொடுங்க காசு கொடுங்க, அவங்கள பற்றி புகழ்ந்து பேசுகிறேங்க. எப்படி உங்களை நம்பர் ஒன்னு சொல்லணுமா? எப்படி உங்க உங்கள் பணம் வந்து ஒரு ஒரு லட்சம் தேட்டரில் ஓடுதுன்னு சொல்லணும். உங்களுக்கு சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் கோடி. சரிங்க, உங்கள் படத்தோட கலெக்ஷன் எவ்வளோ? ஒரு லட்சம் கோடி. சரி, அதையும் சொல்லிடுறேங்க, எல்லாமே சொல்லிடுறேன். நீங்கள் தாங்க நம்பர் ஒன் எல்லாமே. உங்களை ஆப்போசிட்டாக இருக்கிறவங்க அவங்கள நீங்கள் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆப்போசிட்டாக இருக்கிற அவருக்கெல்லாம் அவன் தேராதுங்க. அவரெல்லாம் ரெண்டு பேரும் கம்பேரே பண்ண முடியாது. இவர் எங்கேயே இருக்கிறாரு, அவர் என்னங்க சாதாரணமாக இருக்கிறாரு, சும்மா கார் இருந்து சுற்றுறது, தயாரிப்பாளர்களுக்கு எதுவும் கண்டுக்கிறதே கிடையாது, படத்தை வந்து ரொம்ப இழுக்கடிக்கிறது, கார் ரேஸுக்கு போயிடுறது, ரசிகர்கள் மேலே அக்கறை இல்லை, ரசிகர்களை மீட் பண்ணுறது இல்லை. இதெல்லாம் என்னடா பேச்சு, என்ன மயிர் பேச்சு? அவர் பாட்டுக்கு அவர் செவனேன்னு அவர் வேலையை பார்த்துக்கிட்டு ரசிகன் வந்து அவன் சம்பாதிச்சு அந்த காசை வந்து அவன் குடும்பத்துக்கு செலவு பண்ணணும்னு நினைக்கிறான். மற்ற நடிகர் மாரி நான் கொண்டாந்து எனக்கு செலவு பண்ணு, கட் அவுட் வை, பாலாபிஷேகம் பண்ணி ஆடியோ லஞ்சுக்கு வந்துரு, அங்கே வந்து ஒரு போலீஸ்காரர்கிட்ட அடி வாங்கிட்டு தடி அடி வாங்கிட்டு மூஞ்செல்லாம் வீங்கிட்டு ஓடு, ரெண்டாயிரம் மூணாயிரம் ஐயாயிரம் செலவு பண்ணிட்டு வா, வந்து ஆடியோ லஞ்சில் அட்டன் பண்ணு, படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணு, பேனர் வை, கட் அவுட் வை. என்ன பேச்சு இது? எப்படா உங்களுக்குலாம் சாப்பிட்ற சாப்பாடு செரிமானம் ஆகுது? நானும் கேட்கக்கூடாதுன்னு தான் இருக்கிறேன். நான் இதை வந்து ajith சாருக்காக மட்டும் பேசல, ரஜினி சாரையும் அப்படிதான் பேசுறீங்க. அவர் எவ்வளவு பெரிய மனுஷன், இத்தனை வருஷமா சூப்பர் ஸ்டார் இருக்கிறாரு. ஜெயிலர்னு ஒரு படம் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணிக்குது, நம்பர் ஒன் படம் அதுதான். அதை வந்து பீட் பண்றதுக்கு இவங்கள ஒரு வடையை சுடுறது. சரி, ரொம்ப நம்பர் ஒன் வசூல் அப்படின்னு சொன்னா நம்ப மாட்டாங்கன்ட்டு ஜெயிலருக்கு பின்னாடி கொண்டு போய் வச்சிடுறது. ஒரு பத்து இருபது கோடி டிஃபரன்ஸ்ல வந்து நாங்கள் தான் நம்பர் டூ அப்படிங்கிறது. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது? தொடர்ந்து வந்து நீ ஏன் இந்த பக்கம் வர? vidaamuyarchi படம் உன்னை பார்க்கறது எவன்டா கூப்பிட்டான்? உன்னை வந்து பார்க்க சொன்னாங்களா? நாங்கள் வந்து சந்தோஷமா பார்த்து நாங்கள் ajith ஃபேன்ஸ் வந்து கொண்டாடிட்டு இருக்கிற படத்தை நல்லா இருக்குது, எங்களுக்கு பிடிச்சிக்குது. நீ வந்து என்னமோ பெரிய இது மாரி வந்து vidaamuyarchi vidaamuyarchi படம் என்னத்த எடுத்துக்கிறாங்க, எல்லாம் வேஸ்ட்டு. இது ஒரு கதையா? திரைக்கதையும் நல்லா இல்லை, ஒன்றும் நல்லா இல்லை, எல்லாம் ஆடியன்ஸ் எல்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்கிறான். ஆடியன்ஸ் படுத்து வந்து நீ பார்த்த அதெல்லாம் வேஸ்ட்டுங்க. என்னங்க, த்ரிஷாவுக்கு வந்து வேற ஒரு அஃபையர் இருக்குது, ajith வந்து எதுவுமே கேட்க மாட்டாரா அப்படி இப்படி அப்படி இப்படிலாம் பேசுறீங்க. த்ரிஷாவுக்கு அஃபையர் இருக்கிறது அதை பற்றி பேசினா வேற மாதிரி போவோம்.
கம்முன்னு இருங்க, வாயை கலராதீங்க. ajith சார் அவரோட குடும்பத்தோட சந்தோஷமாகிறாரு, ஒய்ஃபு குழந்தைங்களோட சந்தோஷமாகிறாரு. அது வந்து உங்களுக்கு எங்கேயும் எரியுது போல. அதே மாதிரி அவரோட ஃபேன்ஸும் அவங்க குடும்பத்தோட குழந்தைங்களோட சந்தோஷமாகறாங்க, அப்பா அம்மாவோட சந்தோஷமாகறாங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு பொண்ணு பொண்ணுக்கு பின்னாடி வந்து கொடை பிடிச்சிக்கிட்டு வாழ்க வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி சுத்திட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க. ajith அதான் வேணாங்கிறாரு. ajith வாழ்க vijay வாழ்கன்னு சொல்லிட்டு சுத்தாதீங்க, உங்க வாழ்க்கையை பாருங்க அப்படின்னாரு. அதுக்கு ஒரு ஒரு அந்தணனுக்கு அப்படி பொத்துக்கிட்டு வந்துருச்சு அவர் சொன்னது. அவர் எப்படி ajith வாழ்க vijay வாழ்கன்னு சொல்லலாம்? விஜய்லாம் வந்து அவரோட ரசிகர்களை வந்து அப்படியே ரசிகர் மன்றத்தை அப்படியே கட்சியா மாத்தி அப்படியே வந்து ரசிகர்களுக்கு சேவை செய்யறாரு, அவங்கள சம்பாதிக்க வைக்கிறாரு. கட்சி ஆரம்பிச்சது எதுக்கு? சம்பாதிக்கிறதுக்கா ராஜா? மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு. ரசிகன் சம்பாதிக்கிறதுக்கு கட்சி ஆரம்பிச்சாருன்னு சொல்லுவான். வீடியோவில் சேனல் போடுற, வீடியோ போடுற, இதெல்லாம் என்ன பேச்சு? நாளைக்கு அந்த பக்கம் காசு வரலனாலும் நீ அவங்களுக்கும் போட்டு கடிச்சு நம்ம வெறிநாய் மாரி குதறுவீங்க, அது ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு தீனி போட்டுட்டே இருக்கிறாங்க, தீனி வந்துகிட்டே இருக்க வந்துகிட்டே இருக்க உங்களுக்குலாம் தெனாவட்டு ஆகி போச்சு ரொம்ப. அதே மாதிரி இந்த பக்கம் வந்து ஏதோ அஜித்துக்கு தான் பண்றோம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, யாரு கேட்க போறா, என்ன வேணா பேசுவோம், யாரு கேட்பா? என்ன ஒரு சேனல் இருக்குதா, யூடியூப் இருக்குதா, இல்லை யாரு வந்து எதிர்த்து நின்று கேட்க போறது? நாம சொல்றதாங்க சட்டம். ஒரு ஏழு லட்சம் எட்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் நமக்கு இருக்குது, நாம சொல்றதுதான் இந்த தமிழ் சினிமாவோட தலைவிதி அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு தெனா விட்டு உங்களை யாரும் திருப்பி பேச மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிற. இப்பெல்லாம் நான் இப்போ நான் எனக்கு ஒன்று என்னோட தாட்டே வேற, நான் வந்து வேற தான் பேசல, வேற பேசி வேற மாதிரி ஒரு கண்டென்ட்டை தான் வந்து நான் யூடியூப்ல இருக்கலாம்னு பார்த்தேன். நீங்க உங்க வீடியோ பார்த்து பார்த்து வெறியாகி தான் வந்து நான் வந்துக்கிட்டு உங்க உங்களை பொழக்கணுன்னே தான் வந்து சேனல் ஓப்பன் பண்ணேன். என்ன பேச்சு இதெல்லாம்? உங்களுக்கு குடும்பம் இருக்குல்ல, உங்களை பத்தி நாலு பேர் இப்படி பேசும்போது அவங்க மனசுல எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தானே. தேவையில்லாத அவதூறு. இனிமே இவர் போயிட்டு அப்படியே ஒவ்வொருத்தர்கிட்ட அந்த இன்வெஸ்டிகேஷன்ல சிபிஐ எல்லாம் கண்டுபிடிப்பாங்களா, அந்த மாதிரி வந்து இவனுங்க இனிமே வச்சு இனிமே எல்லாம் எல்லாம் எங்கெங்க என்ன நடக்குதுன்னு எல்லாமே அங்கங்க எல்லா யூனிட்லயும் ஒரு ஒரு பத்து லட்சம் கோடி முதலீடு பண்ணி எங்கெங்க என்ன நடக்குதோ, ஒரு அரசியல்ல வந்து கண்டுபிடிக்க முடியாததை, ஒரு போலீஸால கண்டுபிடிக்க முடியாததெல்லாம் வந்து இவனு அங்க வந்து இது பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே கண்டுபிடிச்சு சொல்ற மாதிரி அப்டேட்டுங்கிற பேர்ல பீலா விடுறாங்க. என்ன பேச்சு இதெல்லாம்? உங்களுக்கு அப்டேட் நிஜமா வருதா? நீங்க சொல்ற விஷயத்துல தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வந்து உண்மையே கிடையாது. இப்ப வந்து முத முறையா மகிழ் திருமேனிய ஒரு படத்தோட டைரக்டரை உங்களை காரி துப்பிட்டாரு. இப்ப சினிமா வட்டாரத்துல உங்களை தான் போட்டுக்கெல்லாம் கழுவி ஊத்திட்டு இருக்கிறாங்க. அது தெரியாம தன்னோட முதுகுல வந்து அசிங்கத்தை வச்சுக்கிட்டு மத்தவங்களை வந்து ஆ அங்க பாரு குறை இருக்குது, இங்க குறை இருக்குது, அடேங்கப்பா நாம தான் அப்படின்னு சொல்லி கூவிட்டு இருக்கிறீங்க. உங்களெல்லாம் உலகமே காரி துப்புது. அதெல்லாம் நினைச்சு கொஞ்சம் கூட வெக்கம் மானம் சூடு சூறு சொரணா எதுவுமே வராது. சரி, உங்களுக்கு வந்து நல்ல நிறைய விருந்து நிறைய வைக்க வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி அடிக்கடி வந்து உங்களை வந்து வச்சு செய்ய வேண்டியதுதான். அது இல்லாமல் இன்னைக்கு போய் செருப்படி வாங்கிட்டு வந்தீங்கல்ல படம் ரிலீஸ் டைம்ல தேட்டர்ல போயிட்டு, அந்த மாதிரி அடிக்கடி இனிமே போயிட்டு ajith ஃபேன்ஸ்னு இல்லை, நாளைக்கு சூர்யா ஃபேன்ஸ் உங்களை செருப்பால் அடிப்பாங்க, இன்னும் மற்ற பேச ஃபேன்ஸு ரஜினி ஃபேன்ஸ் இருக்கிறாங்க, சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் உங்களுக்கு செருப்படி உழுவு போகுது.
அதுக்கப்புறம் உனக்கு என்ன பண்ணுவானுங்கன்னா, ஆன்லைன்லேயே படத்தை டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ சொல்கிறது இல்லை, படத்தையே பார்க்க மாட்டாங்க. படத்தையே பார்க்காம சும்மா வந்து வேற யாரோ படம் போட்டு வந்தாங்களா, என்ன பார்க்காத, அப்படியா ஃபர்ஸ்ட் சீன் கூடி வருமா, இப்போ கதை இதுதான், ஆ சரி சரி, படம் நல்லா இருக்கா நல்லா இருக்கா அப்படின்னு நல்லா இருக்கு நல்லா இருக்கிற படத்தை கூட இங்கே வந்துட்டு படமே நல்லா இல்லையா, ரொம்ப வேஸ்ட்டு, திரைக்கதை நல்லா இல்லை, எதுவுமே நல்லா இல்லை, டோட்டல் வேஸ்ட்டுங்க, எதுங்க அந்த படத்தை எடுத்தீங்க, வேஸ்ட்டுங்க, இதை வேற போய் பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரிவ்யூ போடுவீங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பு. டூ சாரி கேமரா, என்னோட கேமரா, அதனால சாரி சொன்னேன், உங்களுக்கு ஒன்றும் சாரி சொல்லலை. சரி நண்பர்களே, இன்னைக்கு போதும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா எதோ பண்ணாங்கன்னா மறுபடியும் வந்து போட்டு தாளிக்கலாம். நன்றி, வணக்கம்.